இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 19வது அதிகாரத்தில் சொல்லும் பொழுதும் 19ல 24வது வசனம் இப்படியா சொல்லுகிறது. 19:24, மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாய் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று வேத வசனம் சொல்லுது. அல்லேலூயா சொல்லுங்களேன். இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லும் போதும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கலாம், ஒட்டகமானது ஊசியின் காதுக்குள்ளே போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மனுஷனால் கூடாது, ஆனால் தேவனால் என்ன செய்யும், கூடும் என்று சொல்லுகிறத பார்த்த உடனே இந்த வசனத்தை சொல்லி பணக்காரங்க எங்கே போக முடியாது, பரலோகம் தேவனுடைய ராஜ்யத்தில் போகவே முடியாதுன்னு சொல்லி முடிவு கட்டிடுறோம். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது ஒருத்தன் வந்து சொல்லுகிறான் 16வது வசனத்தில், அப்பொழுது ஒருவன் வந்து அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவன் அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவன் என்ன கேட்கிறான்? நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேணும்னு கேட்கல. என்ன செய்யணும்னு கேட்டானா? ஆண்டவரே, நான் நித்திய ஜீவன் அடைவதற்கு நான் என்ன செய்யணும்னு கேட்கல. அங்கே சொல்லும்போது நான் எந்த நன்மையை செய்யணும்னு கேட்குறான் நித்திய ஜீவன் அடைவதற்கு. அதற்கு ஆண்டவர் சொன்னார், அதற்கு நீ நல்லவன், நீ என்ன நல்லவன் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. சொல்லிட்டு நீ ஜீவனில் பிரவேசிக்க, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள, ஜீவனில் பிரவேசிக்க கற்பனைகளை கை கொள்ளணும் ஃபஸ்ட்டு சொல்கிறார். நான் எல்லா கற்பனைகளையும் என்ன செய்கிறேன்? அவன் அவரை நோக்கி எவைகளை என்று கேட்டான். அதற்கு இயேசு, கொலை செய்யாத, விபச்சாரம் செய்யாத, களவு செய்யாத, பொய் சாட்சி சொல்லாத, உன் தகப்பனும் தாயும் கனம் பண்ணு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுறது போல பிறனிடத்துலையும் என்ன செய்ய அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொன்ன உடனே அந்த வாலிபன் அவரை நோக்கி, இவைகளை எல்லாம் என் சிறு வயது முதல் என்ன செஞ்சிட்ருக்கிறேன், சின்ன வயசுலேருந்து செஞ்சிட்ருக்கிறேன், இன்னும் என்னிடத்துல என்ன குறைவு இருக்குன்னு கேட்டான்.
கை கொண்டிருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் எந்த நன்மையை செய்யணும்னு கேட்டான். ஆண்டவர் கற்பனைகளை கை கொள்ளணும்னு சொல்றார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுறது மாதிரி பிறனிடத்துல என்ன செய், அன்பு கூறுன்னு சொல்லி முடிச்சாரு. இன்னும் என்கிட்ட என்ன குறைவு இருக்கு அப்படின்னு கேட்டான். அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணராய் இருக்கணும்னா விரும்பினேனா நீ போய் உனக்கு உண்டானவைகளை விற்று என்ன செய், தரித்திரர்களுக்கு கொடு, பரலோகத்தில் உன் பொக்கிஷம் சேர்ந்திருக்கும்னு சொன்னார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நிறைய பேர் கட்டளைகளை கடைபிடிக்கலாம், பிரமாணங்களை கடைபிடிக்கலாம், வசனத்தின்படி வாழ்கிறேன்னு சொல்லி அநேக காரியங்களை நீங்கள் சரியாக செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ உன்கிட்ட அன்பு கூறுகிறையா, அதே போல பிறனிடத்துல நீ என்ன செய், அன்பு கூறு. அல்லேலூயா.
அது மாத்திரமல்ல, இவனுடைய நம்பிக்கை, இவன் ஐஸ்வர்யவனாய் இருந்தபடி நாங்க பாருங்க, அந்த 22ஆம் வசனத்துல சொல்லும்போது, அந்த வாலிபன் மிகுந்த ஐஸ்வர்யவனாய் இருந்தபடியினால்
இந்த வார்த்தையை
இந்த வார்த்தையை கேட்டப்ப துக்கம் அடைஞ்சு போயிட்டான். தரித்திரருக்கு எதை விட்டு கொடுக்க முடியல? ஐஸ்வர்யத்தை கொடுக்க முடியல. இவனுடைய அஸ்திவாரம், இவனுடைய வாழ்க்கை, இவனுடைய சந்தோஷம், இவனுடைய முக்கியமா எது வச்சிருந்தான்? ஐஸ்வர்யத்தை வச்சிருந்தான். எல்லா கட்டளைகளையும் அவன் கடைபிடிக்கிறான், இல்லைன்னு சொல்லலை. எல்லா நியாயப்பிரமாணம் அவன் கை கொண்டு வரான், சின்ன வயசுல தப்புன்னு சொல்லலை. ஆனா அதை விட மேல எது முக்கியம்னு நினைச்சான்? ஐஸ்வர்யம், ஆசி தான் அவனுக்கு முக்கியமா நினைச்சான். எல்லாத்தையும் விட்டுட்டோம்னா நமக்கு பூமியில வாழ்றதுக்கு வழியே இல்லை, அதனால பணம் தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு அவன் முழு மூச்சு அந்த பணத்தின் மேல, அந்த ஐஸ்வர்யத்தின் மேல, அந்த ஆசையின் மேல அவன் என்ன செஞ்சிருந்தான்? அல்லேலூயா சொல்லுங்களேன். இவன் ஒரு வாலிபனாய் இருந்தான். இன்னும் திருமணம் ஆகாதவனாய் இருந்திருக்க வேண்டும். இவன் ஒரு வாலிபன். அல்லேலூயா சொல்லுங்களேன். இவன் ஒரு வாலிபன். இந்த சொத்தெல்லாம் இவன் சம்பாதிச்சதா தெரியல, இவங்க அப்பா சம்பாதிச்சதா, இவங்க தலைமுறையில தாத்தா சம்பாதித்து வச்சதா தெரியல. பெரிய பணக்கார வம்சத்துல வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்ல எல்லாத்தையும் விற்று தரித்திர கொடு, அதாவது உன் பங்கை வாங்கி உன் சொத்தை உன் தகப்பனிடத்துல வாங்கி என்ன செய், தரித்திரத்துக்கு கொடுத்துட்டு என்ன செய், தரித்திரத்துக்கு விற்று கொடுத்துரு. அப்போ உனக்கு அது மாத்திரமல்ல என்னை பின்பற்றி வான்னு சொன்னார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. இப்போ எல்லா கட்டளைகளும் கற்பனைகளும் நீங்க கை கொள்ளலாம். அது மாத்திரமல்ல ஐஸ்வர்யத்தையும் என்ன செஞ்சிடலாம், எல்லா தரித்திரருக்கும் கொடுக்கணும். கொடுக்கறது மாத்திரமல்ல, யாரை பின்பற்றணும்? இயேசுவையும் பின்பற்ற வேண்டும். இயேசுவை பின்பற்ற வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் வசனங்களையும் நீங்க கை கொள்ளுங்க. அத்தோடு கூட என்ன செய்யுங்க?
என்னையும் பின்பற்றும்.
ஆமா, பண ஆசை இல்லாதவங்களா இருங்கன்றார். அங்க ஐஸ்வர்யத்தின் மேல, ஆசையின் மேல, பணத்தின் மேல ஆசை உள்ளவன், விருப்பம் உள்ளவன், அதுதான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி ஆசை உள்ளவனா இந்த வாலிபன் இருந்ததுனால இயேசு சொல்றாரு, எத்தனை பேரு நான் உம்மை பின்பற்றி வரட்டா ஆண்டவரே, நான் உங்க கூடயே வர்றேன்னு சொல்லி கேட்டாங்க. லேகியோன் பிசாசு பிடிச்சவன் உங்க பின்னாடியே வரேன்னு சொன்னாங்க. ஆண்டவர் விட்டாரா? கண் பார்வை குருடன் ஆனவன் உங்க பின்னாடியே வாரன, இல்லை இல்லைன்னு சொல்லி நீ போ, உன் தகப்பன் உங்க வீட்டுக்கு போ, அப்படி இனி அதிக பாவம் செய்யன்னு சொன்னாரா? இது மாதிரி எத்தனையோ பேர் ஆண்டவர் அற்புதமாய் சுகமாய் என்ன செஞ்சாரு? சுகமாக்குனார், விடுதலையாக்குனார். பிசாசின் கட்டிலிருந்து அவனை விடுதலையாக்கி விட்டாரு. எத்தனையோ நன்மைகளை செஞ்சார், அற்புதங்கள் அதிசயங்கள் செஞ்சார். ஆனால் எல்லாரும் அவர் கூட வர்றதுக்கு வாஞ்சியா இருந்த போது வேண்டான்னு சொன்னார். ஆமாவா இல்லையா? அல்லேலூயா. ஆனால் இந்த வாலிபனை, இந்த மிகுந்த ஆசையுள்ள இந்த வாலிபனை என்னை பின்பற்றி வான்னு சொல்லி கூப்பிட்டாரு.
ஒருவேளை இவனும் அவருக்கு ஒரு சீசராய் இருந்திருக்க முடியும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ என்னன்னா, இவனுக்கு பின்பற்றி, இயேசுவை பின்பற்றி வா, ஒரு சீசனாகும் அழைப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா அந்த அழைப்பை அவன் நிராகரித்ததுக்கு காரணம், எல்லா கட்டளைகளும் கற்பனைகளும் அவன் கை கொண்டான் இல்லை என்று நான் சொல்லலை. எல்லாத்தையும் பின்பற்றினவன் இயேசுவை பின்பற்ற மனம் இல்லை. எல்லாத்தையும் விட்டுட்டு வானா, எல்லாத்தையும் விடுறதுக்கு மனசுல. ஆனா இயேசுவை விட்டான், இயேசுவை விடுறதுக்கு துணிந்தான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விட அவனுக்கு மனம் இருந்தது, ஆனா ஐஸ்வர்யத்தை விட அவனுக்கு மனம் இல்லை. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அப்பத்தான் ஆண்டவராய் இயேசு சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றார், ஐஸ்வர்யம் எங்க போக முடியாது? பரலோக ராஜ்யத்தில் போக முடியாது. அப்போ 25 வசனத்துல சீஷர்கள் அதை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும்னு கேட்குறாங்க. ஏன் இவங்க ஆச்சரியப்படுறாங்க? இவங்களுக்கு போட்டிருந்துச்சு, இவங்களுக்கு வேலைக்காரர்களாக இருந்தாங்க. யோவான் அந்திரேயா இருந்தாங்க, அவங்களுக்கு சொந்தமாக படகு இருந்துச்சு. வேலைக்காரர்களும் என்ன செஞ்சாங்க, இவங்க படகையும் இப்படி வேலைக்காரர்களும் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க. அப்போ இவங்க ஐஸ்வர்யவானாக இருக்கத்தான் செய்தாங்க. பரம ஏழையெல்லாம் அவங்க கிடையாது. வேலைக்கு ஆள் வைக்கிற அளவுக்கு அவங்க என்ன செய்தாங்க, அவன் வசதி உள்ளவர்களாய் ஆசி உள்ளவர்களாய் இருந்தாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால தான் சீஷர்கள் ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க, அப்படின்னா யார் ரட்சிக்கப்படக்கூடும்னு கேட்குறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு இருக்கிறதுல என்னிடத்தில் அன்பு கூறுவேன், நான் பிறனிடத்தில் அன்பு கூறுகிறேனா, உதவி செய்கிறேனா, நான் இறங்குறேனா, வாரி இறைக்கிறேனா, இல்லை சுயநலமா இருக்கிறேனா என்பதை நான் ஒவ்வொரு நாளும் என்னை நான் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கிட்ட வந்த எத்தனையோ பேர் சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோடும் நன்மையை பெற்றுக்கொண்டு போனாங்க. இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து துக்கத்தோடு போனவன் ஒருவன் அந்த ஐஸ்வர்யம் ஆசி உள்ள வாலிபன் தான். என்ன செய்தான்? அவன் துக்கத்தோட போனான். இயேசுவை பின்பற்றலை. இயேசு அழைத்தும் அவரோடு பின்னாடி போக முடியல.